முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் yoshitha rajapaksha சற்று முன்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். பெலியந்த பகுதியில் வைத்து இன்று கைது செய்யப்பட்ட அவர் சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் yoshitha rajapaksha விளக்கமறியலில் வைக்குமாறு புதுக்கடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை இரண்டு நாட்கள் யோஷித ராஜபக்சவை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இன்று காலை கைது செய்யப்பட்ட yoshitha rajapaksha இன்று மாலை புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மேலும் கைது செய்யப்பட்டு குற்றப்புலனாய்வுத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் யோஷிதவிடமிருந்து வாக்குமூலம் பெற்ற பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முப்பத்தி நாலு மில்லியன் ரூபாவுக்கு அதிக பெறுமதியான காணி ஒன்றை வாங்கியமை தொடர்பாக யோஷிதவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகவே இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மக்களுக்கு தேவையானவற்றை செயற்படுத்தாமல் அரசியல் பழிவாங்கல்களில் மாத்திரமே இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் namal rajapaksa தெரிவித்துள்ளார். சிஐடியினரால் கைது செய்யப்பட்ட தனது சகோதரன் யோஷிதவை காண வந்திருந்த போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பாரிய சவாலாக எடுத்துக்கொண்டு இவ்வாறான அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொண்டு வருவதாகவும் அதன் போது அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் எவ்வளவு பொய்களை கூறினாலும் அவற்றை நீதிமன்றத்தின் முன்னால் நிரூபித்து காட்ட வேண்டும் என்று namal rajapaksa தெரிவித்துள்ளார். மேலும் காவல்துறையினரை எஃப்சிஐடி பிரிவினரை வைத்து வழக்குகளை பொய்யாக சாட்சியங்களையும் உருவாக்கினாலும் நீதிமன்றத்தின் முன் அனைத்து விசாரணையும் செய்யப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.